ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அந்த பணக்காரருக்கு மூன்று பிள்ளைகள். அதில் கடைசி பிள்ளை பிறவியிலேயே ஊனமுற்றவராக பிறந்தார். அவனது பெயர் ராமு. ராமு பிறந்த சில தினங்களிலேயே அவரது அம்மா இறந்து போனார். ராமுவின் மேல் அவரது அப்பா மற்றும் இரண்டு சகோதரர்களும் மிகவும் பாசமாக நடந்து கொண்டனர். இதனால் ராமிற்கு அம்மா இல்லாத குறையும் தனக்கு கால்கள் இல்லாத குறையும் தெரியாமல் வளர்ந்து வந்தார் ராமு. ராமுவின் சகோதரர்களும் அப்பாவுக்கு துணையாக அவரது வியாபாரத்தை கவனித்துக் கொண்டனர். சகோதரர்களும் திருமண வயதை அடைந்தனர். அவர்களது அப்பா கல்யாணத்திற்கு பெண் பார்க்க தொடங்கினார். கடைசியாக பக்கத்து கிராமத்தில் இருந்த அக்கா தங்கை இருவரையும் ராமுவின் சகோதரர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். சில வருடம் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சகோதரர்களுக்கும் ஆளுக்கு ஒரு பிள்ளைகள் பிறந்தனர். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக ராமுவின் அப்பா இறந்து போனார். அப்பாவின் மறைவை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இருப்பினும் சகோதரர்கள் அவனை தேற்றி ஆறுதல் கூறினர். சகோதரர்களும் அப்பா இல்லாத குறை தெரியாமல் மிகவும் பாசமாக கவனித்துக் கொண்டனர். ஆனால் அவர்களின் மனைவிகள் செயல்களில் மாற்றம் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் அதை பெரிதாக கண்டு கொள்ளாத சகோதரர்கள் போக போக ராமுவை மையப்படுத்தி மனைவிகள் சண்டையிட்டனர். இதனால் சகோதரர்கள் ஒரு முடிவு எடுத்தனர். அதன்படி ராமுவை அழைத்த சகோதரர்கள், தம்பி, நமக்கு பக்கத்து தெருவில் ஒரு வீடு உள்ளது. அதில் நீ தங்கிக்கொள் என்று கூறினர். சாப்பாடு செய்வதற்கு ஆள் ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறினர். சகோதரர்கள் மீது அவர்களது மனைவிகள் மீதும் மிக பாசம் கொண்ட ராமுவும் தன்னால் அவர்களின் குடும்பத்தில் சண்டை வர வேண்டாம் என்று எண்ணி வேறு வழியின்றி சரி என்று சம்மதித்து ஒரு புதிய வீட்டிற்கு குடிபெயர்ந்தார் ராமு. அடிக்கடி அவனை காண வந்தனர். இருந்தாலும் ராமுவிற்கு வீட்டில் தனியாக இருப்பது மிகவும் சிரமமாக இருந்தது. இதனால் பக்கத்தில் இருக்கும் ஒரு வைத்தியசாலைக்கு சென்று அமர்ந்து கொள்வான் ராமு. அங்கு உள்ள வைத்தியரும் தனக்கு தெரிந்த வைத்தியத்தை அவனுக்கு சொல்லிக் கொடுப்பார். அதை அனைத்தையும் கவனமுடனும் ஆர்வமுடனும் கற்று வந்தான் ராமு. ஒரு நாள் சகோதரர்கள் இருக்கும் சொத்துக்களை மூன்றாக பிரித்து ஒரு பகுதியை ராமுவிற்கு கொடுத்து விடலாம் என்று பேசிக் கொண்டிருந்தனர். இதை கவனித்து அவர்களது மனைவிகள் அவர்களிடம் சண்டையிட்டனர். அனைத்து சொத்துக்களும் தங்களுக்கும் தங்கள் பிள்ளைகளுக்கும் சேர வேண்டும் என்று வாதித்தனர். இதையெல்லாம் கண்டு கொள்ளாத சகோதரர்கள் ராமுவிற்கும் சொத்தில் பங்கு உண்டு, அதை யாராலும் தடுக்க முடியாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டனர். சொத்தின் மீதும் பணத்தின் மீதும் அதிக ஆசை இருந்த மனைவிகள் ஒரு விபரீத முடிவை எடுத்தனர். அதன்படி ராமுவை விஷம் வைத்து கொன்றுவிடலாம் என்று முடிவு எடுத்தனர். அதன்படி சகோதரர்கள் வெளியூர் சென்ற சமயமாக பார்த்து பாயாசத்தை தயார் செய்தனர். பின்பு அதில் விஷத்தை கலந்தனர். பிறகு நல்ல ஆடை உடுத்தி பாசத்தோடு பாயாசத்தை எடுத்துக்கொண்டு ராமுவின் வீட்டிற்கு சென்றனர். சகோதரர்களின் மனைவியை கண்ட ராமுவும் மிகவும் சந்தோஷமடைந்தார். அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்றான். அவர்களும் போலி பாசத்துடன் அவனிடம் நலம் விசாரித்தனர். பிறகு நம் வீட்டில் பாயாசம் செய்ததாகவும் உனக்கு கொடுக்கலாம் என்று எடுத்து வந்துள்ளோம் என்று கூறி பாயாசத்தை கொடுத்தனர். அவனும் சந்தோஷமாக பாயாசத்தை வாங்கிக் கொண்டான். அவர்களும் விடை பெற்று தனது வீட்டிற்கு சென்றனர். பிறகு பாயாச பாத்திரத்தை திறந்து பார்த்த ராமுக்கு அதிர்ச்சி. பாயாசத்திற்கு பதிலாக தண்ணீர் மட்டுமே இருந்தது. இருந்தாலும் அதை அவன் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை.
ஓரமாக வைத்துவிட்டு தனது வேலைகளை பார்க்க தொடங்கினார் ராமு. வீட்டிற்கு வந்த மனைவிகளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. தனது பிள்ளைகள் இரண்டும் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தது. அவர்கள் அருகில் சென்று என்ன ஆனது என்று விசாரிக்க, அம்மா, நீங்கள் வைத்திருந்த பாயாசத்தை நாங்கள் குடித்துவிட்டு வெறும் தண்ணீரை மட்டுமே அந்த பாத்திரத்தில் ஊற்றி வைத்தோம். அதை குடித்து முடித்தவுடன் இப்படி ஆகிவிட்டது என்று கூறி மயங்கிவிட்டனர். அவர்கள் கூறியதை கேட்ட மனைவிகள் இருவருக்கும் நெஞ்சில் அடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்தனர். அவர்கள் அழுவதை பார்த்து அக்கம் பக்கத்தினர் கூடிவிட்டனர். இந்த தகவல் ராமுவிற்கு தெரிவிக்கப்பட்டது. ராமு கால்கள் இல்லாத காரணத்தினால் கைகளால் தவழ்ந்து தவழ்ந்து வேகமாக வந்தார். சகோதரர்களின் குழந்தைகள் உயிருக்கு போராடிக் கொண்டிருப்பதை பார்த்து ராமுக்கு நெஞ்சே வெடித்துவிடும் போல் இருந்தது. உடனே தனக்கு தெரிந்த முதல் உதவிகளை செய்து மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தான்.
மருத்துவமனையில் முதலுதவி செய்தமையால் இனி உயிருக்கு ஆபத்தில்லை என்று கூறி 2-3 நாட்களில் அவர்களை காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். சகோதரர்களும் வீடு வந்து சேர்ந்தனர். நடந்தவற்றை அறிந்து கோபம் கொண்டனர். தாங்கள் செய்த தவறை எண்ணி மனமுடைந்த அவர்கள் ராமுவின் கைகளை பிடித்துக் கொண்டு மன்னிப்பு கேட்டு கதறி கதறி அழுதனர். இருந்தாலும் சகோதரர்களின் கோபம் தீரவில்லை. அவர்களை அடித்து விரட்டுவதற்கு முன்பாக ராமு தலையிட்டு அவர்களை சமாதானப்படுத்தி மனைவிகளை அவர்களுடன் சேர்த்து வைத்தார். ராமுவும் தங்களுடன் இருக்க வேண்டும் என்று சகோதரிகள் கூறினர். ஆனால் ராமு மறுத்துவிட்டார். நான் பழையபடி அந்த வீட்டில் இருப்பதுதான் எனக்கு மன நிகழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் உள்ளது என்று கூறிவிட்டு தனது வீட்டை நோக்கி தவழ்ந்து தவழ்ந்து சென்று விட்டான் ராமு. இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.